ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி அளிக்கும் சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பட்டதை கொண்டாடும் வகையில் சேலத்தில் மாணவர்கள் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். ஜல்லிக்கட்டிற்கான அவசர சட்ட முன்வடிவு சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு வெளியேறினர். இதனை கொண்டாடும் வகையில் சேலம் அஸ்தம்பட்டியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அவ்வழியாக பேருந்துகளில் வந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். அவசர சட்டம் கொண்டு வந்தது தங்களுக்கு போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என அப்போது மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
தொடர்ந்து தமிழகம் மட்டும் இல்லாமல் பன்னாட்டுகளில் வாழும் தமிழர்களை 7 நாள்களாக தொடர்ந்து போராடிட்டு வராங்க. ஜல்லிக்கட்டு வந்து சுதந்திரமாக நடைபெறணும் தமிழ்நாட்டில், பாரம்பரிய விளையாட்டு அது எங்களுக்கு வேணும்னு சொல்லி அதற்கு வந்து நிரந்தர சட்டம் தான் வந்து ஒரு தீர்வாக இருக்குன்னு சொல்லி போராடிட்டு வந்த தமிழக மக்களுக்கும் மாணவர்கள் இளைஞர்களுக்கும் கிடைத்த வெற்றியாக வந்து இந்த தமிழக சட்டமன்ற மசோதா வந்து இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து முதல் படியாக இருக்கும். மாணவர்கள் இளைஞர்கள் அவங்களுடைய எழுச்சிக்கு கிடைச்ச வெற்றி இது.